அரசு பேருந்து கவிழ்ந்து விபத்து. பேருந்து ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. சாலையில் உளுந்து பயிர் கொட்டி உலர வைத்ததின் விபரீதம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள சிறுபாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து நள்ளிரவில் தடம் எண் 254 என்ற பதிவின் கொண்ட அரசு பேருந்து எஸ். புதூர் அருகே சென்று கொண்டிருந்த போது சாலையின் வளைவு ஒன்றில் விவசாயிகள் உளுந்து பயிர்களை உலர வைப்பதற்காக கொட்டி வைத்துள்ளனர். இதனால் அரசு பேருந்தானது வளைவில் செல்லும் பொழுது நிலை தடுமாறி பேருந்தானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. விபத்தில் ஓட்டுநர் இளங்கோவன் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். நடத்துனருக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் பேருந்தில் இரண்டு பயணிகள் மட்டுமே பயணித்த நிலையில் லேசான காயங்களுடன் அவர்கள் உயிர் தப்பியுள்ளனர். விபத்தில் உயிரிழந்த ஓட்டுநரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டு இதுகுறித்து சிறுபாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற விபத்தை விளைவிக்கும் வகையில் சாலை ஓரமாக விவசாயிகள் விவசாய தானியங்களை கொட்டி விபத்து ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளும் விவசாயியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.